அன்றைக்கு நடந்த சம்பவம் பாராளுமன்றத்தில் இருக்க சிசிடிவி கேமராவை பார்த்தாவே அது உண்மை என்னன்னு தெரியும். அன்றைக்கு அமைதி முறையில் அம்பேத்கர் சிலையின் முன்பாக இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் தலைமையில் கோஷங்களை எழுப்பி கொண்டு நாங்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளே நுழை நுழைவதற்காக சென்ற பொழுது பாஜகவை சார்ந்த அத்தனை எம்பிக்களும் கையில் கொம்புடனுடைய பதாகை வைத்துக் கொண்டு மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை அனைவருமே தடுத்தார்கள். உள்ளே அனுமதி அனுமதிக்கவில்லை. மிக மோசமாக எங்களை எல்லாம் தள்ளினார்கள். குறிப்பாக நான் மற்றும் பிரியா காந்தி அவர்களை தாக்கும் எண்ணத்தோடவே அவர்கள் செயல்பட்டார்கள். என் பின்னாடி மரியாதைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்கள் இருக்கிறார்கள். அவரையும் தள்ளு முள்ளுக்கு ஆளாக்கினார்கள். மற்றும் பாம்பே மும்பையில் இருக்கின்ற மாநில தலைவர் வர்ஷா கைக்வாட் அவர்களையும் தள்ளிவிட்டு தள்ளிவிட்டதோடு அல்லாமல் பாம்பேயில் இருக்கின்ற அவர் அலுவலகத்தையும் அடித்து நொறுக்கினார்கள். எல்லா அநியாயத்தையும் அக்கரத்தையும் அக்கிரமத்தையும் அவர்கள் செய்துவிட்டு இளந்தலைவர் ராகுல் காந்தி மீது பொய்யான ஒரு புகாரை கொடுத்தார்கள். ஆக்சுவலா எங்களை தள்ளிவிட்டு எங்களை மோசமாக நடத்தியது அவர்கள். ஆனால் பொய்யான ஒரு தகவலை தந்து ஆஸ்பத்திரியில போயிட்டு அவங்க அட்மிட் ஆகி ஒரு எஃப்ஐஆர் கொடுத்து இளந்தலைவர் ராகுல் காந்தி மீது பொய்யான தகவலை கொடுத்து வழக்கு வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள்.
மேடம், நாங்க சொன்னது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூழ்நிலை வந்து ஏஐ டெக்னாலஜி சொல்லியிருக்கார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க அவங்க பொய் பேசுறதுன்னா அவங்களுக்கு புதுசா? உலகமே பார்த்துச்சு, இந்தியா முழுவதும் இருக்க எல்லாரும் பார்த்தாங்க. அவங்க கிட்டதான் சிசிடிவி கேமரா இருக்கு. அப்ப நாடாளுமன்றத்தில் நடந்த அத்தனை விஷயங்கள் அங்க பதிவாயிருக்கு. அவர் எடுத்து பார்க்கலாமே.
காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிற வரையும் பாரத ரத்னா கூட அம்பேத்கர் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பொய்யா அதாவது அம்பேத் அண்ணல் அம்பேத்கரை பற்றி மிகவும் அவ அசிங்கமாக மோசமாக பேசிய அமித்ஷாவின் முகத்திரை இன்றைக்கு இந்திய மக்களின் மத்தியில் கிழிந்திருக்கிறது. அவர்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் புகழை கெடுக்க வேண்டும் என்பதுதான். அதை அவர்களை மனசுல என்ன இருந்ததோ அதை அப்படியே வெளிப்படையாக அமித்ஷா அவர்கள் பேசிவிட்டார். அது மறைப்பதற்கு, மூடி மறைப்பதற்கு இல்லாத பொய்யை கட்டுக்கதையை நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள் போன்ற பல்வேறு பழைய கதைகள்லாம் சொல்வது போல் இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வந்து நாங்கள் என் என்றைக்குமே காங்கிரஸ் பேர் இயக்கம் அம்பேத்கர் அவர்களின் சித்தாந்தத்தையும் கொள்கையும் ஒருபொழுதும் எதிர்த்தது கிடையாது.
மேடம், அதே போல நீங்க ஒரு கிளிப் ஒண்ணு போட்டிருக்கீங்க. அது என்னன்னா, விமான நிலைய டோல்கேட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாகனத்தை மறைச்சு எம்பின்னு அவமதிக்கப்படாத போட்டிருந்தீங்க.
அவமதிக்கப்பட்டதாக நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆஹ் அது குறித்து
இல்ல, அதை குறித்து நான் வந்து ஏவியேஷன் மினிஸ்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி நாலு பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றும் கூட இந்த விமான நிலையத்தில் ஆட்டோக்களை உள்ளே அனுமதிப்பில்லை அனுமதிப்பில்லை. எல்லோ போர்டு போட்ட கார்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றது. ஆட்டோ ஓட்டுபவர்களை வந்து இவங்க வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷனா பாகுபாடோட இங்க நடத்துறது வந்து தவறானது என்று நான் விமானத்துறை அதிக அமைச்சரிடம் நான் தெரிவித்திருக்கின்றேன். ஆஹ் இந்த ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல ஆட்டோக்களையும் உள்ள அனுமதிக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாம் வந்து உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். உடனடியாக அதை ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கிறார்.
ஓகே.